ஆன்மீக உறவுகள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். நாளைய தினம் ரொம்பவே சிறப்பு வாய்ந்த நாள் அப்படின்னே சொல்லலாம். 12/12/2024 நாளைய தினம் பரணி தீபம் ஏற்றுவது சிறப்பான பலன்களை நமக்கு கொடுக்கும். கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய முக்கியமான ஒரு நாள் பரணி தீபம் ஏற்றும் நாள். இதை yema deepam அப்படின்னும் சொல்லலாம். கார்த்திகை தீபம், பரணி தீபம், கார்த்திகை தீபம், பஞ்சராத்திர தீபம், இப்படி 3 நாட்கள் தீபங்கள் ஏற்றணும். அதில் முதலாவதாக ஏற்றப்படுவது பரணி தீபம். பரணி தீபம் பாவங்களை நீக்கி முன்னோர்களோட ஆசையை நமக்கு பெற்றுத்தரும். கார்த்திகை மாத பரணி நட்சத்திரத்தில் ஏற்றப்படுவது தான் பரணி தீபம். இந்த பரணி தீபத்திற்குன்னு ஒரு புராண கதை இருக்குது. நசிகேதனோட தந்தை அவரை உயிரோட யமதர்ம ராஜாட்ட கொடுத்துட்டாரு தானமாக. நசிகேதன் யமதர்ம ராஜா கிட்ட அங்கே மனுஷங்க படக்கூடிய துயரத்தை பார்த்து இதெல்லாம் நியாயமா அப்படின்னு கேட்குறாங்க. அப்போது தர்மத்தை பற்றி நசிகேதன்கிட்ட யமதர்மராஜா சொல்கிறாங்க. பூலோகத்தில் மனுஷங்க செஞ்ச பாவத்திற்கு தண்டனையாக இங்கே அனுபவிக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் பலரும் தெரியாமல் செய்கிறாங்களே அப்படின்ட்டு அதற்கும் கேட்குறாங்க. அதற்கு யமதர்மராஜா இதை பற்றி நிறைய புராணங்களில் சொல்லப்பட்டிருக்கு, ஆனால் மனுஷங்க இதை கேட்கறதில்ல, இதுலேருந்து தப்பிக்க என்ன செய்யணும் அப்படின்னு நசிகேதன் கேட்குறாரு. அப்போ யமதர்மராஜா மனுஷங்க எப்படி வாழணும் அப்படிங்கிறத பற்றியும் கார்த்திகை மாதம் வரக்கூடிய பரணி தீபத்தை பற்றியும் அவருக்கு எடுத்துரைக்கிறாங்க. எவர் ஒருவர் பரணி தீபத்தை ஏற்றி வழிபடுறாங்களோ அவங்களுக்கும் அவங்களுடைய முன்னோர்களுக்கும் எதிர்கால சந்ததிகளுக்கும் மேல் உலகத்தில் நலன்கள் கிடைக்கும். இதை சொல்கிறாங்க. இதை கேட்ட நசிகேதன் பூலோகத்திற்கு மறுபடியும் போகணும் அப்படின்னு அனுமதி கேட்குறாங்க. சரின்னு யமதர்மராஜா ஒத்துக்கிறாரு. நசிகேதன் பூலோகத்திற்கு மனுஷங்கள்கிட்ட எப்படி வாழணும் அப்படிங்கிறத பற்றியும் பரணி தீபத்தை பற்றியும் சொல்கிறாங்க. பரணி தீபம் ஏற்றதுனால நம்ம அறியாமல் செய்த பாவம் நம்முடைய மனதை புண்படுத்தி, அதாவது மற்றவங்க மனசை நம்ம தெரியாமல் புண்படுத்தியிருந்தா கூட அந்த பாவங்கள் எல்லாமே நீங்கும். நம் முன்னோர்களுக்கு செய்ய வேண்டிய ஒரு கடமையாகவும் இந்த barani deepam இருக்குது. பஞ்சபூத நலன்களையுமே இந்த barani deepam நமக்கு பெற்றுக் கொடுக்கும். கார்த்திகை மாதம் தேவர்களுக்கு விடுவதற்கு முன்னால் இருக்கும் காலம். இந்த மாதம் தீபம் ஏற்றி வழிபட்டோம்னா வாழ்க்கையில வெளிச்சம் கிடைக்கும் அப்படின்னு சாஸ்திரத்துல சொல்லப்பட்டிருக்கு. பரணி தீபம் திருவண்ணாமலையில டிசம்பர் 13ஆம் தேதி அருணாச்சலேஸ்வரர் சன்னதியில அதிகாலை 4 மணிக்கு ஏற்றப்படும். ஆனால் வீடுகளில் டிசம்பர் 12ஆம் தேதி மாலை 6 மணிலிருந்து 7 மணிக்குள்ள ஏற்றி வழிபடணும். குறைந்தது 5 தீபங்கள் ஏற்றணும். மண் விளக்கு, பஞ்சு திரி, இதில் நெய் அல்லனா நல்லெண்ணெயில் ஏற்றுவது சிறப்பான பலன்களை நமக்கு கொடுக்கும்.
குறிப்பாக வாசலில், அதாவது முதல்ல வாசலில் விளக்கேற்றி அதுக்கப்புறம் பூஜை அறையில் விளக்கேற்றுவது தான் சரியான முறையும் சொல்லப்படுது. மண் விளக்குகள் புதிதாக வாங்கி விளக்கேற்றுவது சிறப்பான பலன்களை கொடுக்கும். ஏன்னா மண்ணை நம்பி, இந்த தொழிலை நம்பி பல குடும்பங்கள் வாழ்கிறாங்க. புதுசாக நம்ம வாங்கி விளக்கேற்றும் போது அவங்களோட வாழ்க்கையும் பிரகாசமாக இருக்கும். அதனால் நாளைய தினம் பரணி தீபம் கட்டாயம் ஏற்றுங்க. இந்த 6 to 7 ஏற்றுவது சிறப்பான பலன்களை 16 செல்வங்களையும் நம் வீட்டிற்கு தேடி கொடுக்கும் அப்படின்னே சொல்லலாம். ரொம்ப ரொம்ப சிறப்பான அதிசக்தி வாய்ந்த நாள்னே சொல்லலாம். நாளைய தினம் கட்டாயம் மறக்காமல் இந்த தீபம் ஏற்றுங்க. அதே மாதிரி வியாழக்கிழமையில் வர்றதுனால ரொம்பவே சிறப்பு, குபேரருக்கு உகந்த ஒரு நாள். நாளைய தினம் நீங்கள் குபேரருக்கும் மஞ்சள் திரி போட்டு தீபம் ஏற்றிக்கிட்டு வாங்க. வியாழக்கிழமையில் எப்பொழுதும் ஒரு விளக்காவது நெய் விட்டு மஞ்சள் திரி போட்டு வடக்கு பார்த்தவாறு ஏற்றி வைங்க குபேரருக்காக. இதை நம்ம எப்பொழுதும் வியாழக்கிழமையில் செய்யும் பொழுது குபேரரோட அருள் பரிபூரணமாக கிடைக்கும். முடிந்தால் கொண்டக்கடலை கூட நீங்கள் சுண்டல் செய்து அதை நீங்கள் தானமாக கொடுக்கலாம். ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்த நாள். கட்டாயம் இந்த ஒரு தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். நன்றி.